கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அன்புள்ளவன், கருணை உள்ளவன், பாசம் உள்ளவன். அல்லாஹ் சொல்லக்கூடிய பிரகாரம் நாங்க வாழ்ந்தா அது போல ஒரு இன்பம் எங்கேயுமே காண மாட்டோம். இந்த தீனுக்குள் அவ்வளவு டேஸ்ட் இருக்கிற, இன்பம் இருக்கிற, ருசி இருக்கு. ஆனா நாங்க இன்னமும் அந்த ருசிய சரியான முறையில சுவைக்கல்ல, தான் சுவைக்கல், டேஸ்ட் அனுபவிக்கல். கண்ணியமான சகோதரர்களை, கனவான்கள், இந்த தீன வாழ்க்கையில கொண்டு வரணும், கொண்டு வரணும், கொண்டு வரணும். உலமாக்களும் இந்த பகுதியில, இந்த ஊர்ல, கிராமத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்கு, நிறைய பொறுப்புகள். இந்த ஊருடைய சீர்திருத்தத்தை பற்றி நிர்வாகத்துக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. தீனில முன்வட்டத்தில் உள்ளவங்க எங்களுக்கு அல்லாஹ் தீனுடைய விளக்கத்தை தந்துட்டான், எங்களை அல்லாஹ் புரட்சி எடுத்துட்டான், எங்களுக்கு அல்லாஹ் சில விடயங்களை தெளிவுபடுத்தி விட்டான். இந்த தெளிவுக்கு பின்னாலேயும் நாங்கள் இந்த தீனை கைவிடுவதா? பொறுப்புகள், ஊருடைய பொறுப்பு அல்லாஹ் கையில தந்ததுக்கு பின்னாலேயும் இந்த பொறுப்பை நாங்க கைவிடுவதா? உலமாக்கள் இந்த இல்ம அல்லாஹ் தந்து எங்களை கண்ணியப்படுத்தினதுக்கு பின்னாலேயும் இந்த இல்மை இந்த சமூகத்தில் பரப்புவதற்கு நான் என்னால என்ன முயற்சியை செய்ய வேண்டும்? இந்த பொறுப்புல திறக்குறச்சல் செய்வதா? செய்ய முடியாது. எல்லாருக்கும் பொறுப்பு. குல்லுக்கும் ராயின் வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்திஹி. நீங்க ஒவ்வொருத்தரும் மேய்ப்பாளர்கள், உங்களுடைய மேய்ப்பை பற்றி கேட்கப்படுவீர்கள். நான் சொல்லுவேன், நிர்வாகம் வந்து மக்தப பொறுப்படுத்திருந்தா, பள்ளிக்கூடத்தை பொறுப்படுத்திருந்தா, உங்களோட ஊர்ல ஒரு சிறுவன் சிறுமி மக்தபுக்கு வராம, பள்ளிக்கூடத்துடைய அறிவு இல்லாம அவன் வீட்டுல இருக்கிறான் என்றா நிர்வாகம் அதை பற்றி விசாரிக்கப்படுவார்கள். தாய் தகப்பன் விசாரிக்கப்படுவது ஒரு பகுதி. நாங்க மக்தப பொறுப்படுத்திருக்கிறோம், நாங்க பள்ளி வாயல பொறுப்படுத்திருக்கிறோம், நாங்க குர்ஆன் மத்ரஸாவை பொறுப்படுத்திருக்கிறோம் பொறுப்பை சரியாக செய்யணும். நாங்க எங்களோட ஊர் பகுதியில 16 ஜும்மா பள்ளி, அந்த உலமாக்களை கூப்பிட்டு நாம ஒரு சிறார்களுடைய மார்க்க கல்வி என்று ஒரு தலையங்கத்தில் பேசுவோம். சிறார்களுடைய மார்க்க கல்வி கிட்டத்தட்ட மக்தபுல மட்டும் 1500 மாணவ மாணவிகள் இல்மை கல்வி கற்கிறார்கள். 1500 மாணவிகள்.
மாணவ மாணவிகள் மக்தபு அல்லாத மதுரசாக்கள், மக்தபு அல்லாத சின்ன சின்ன குர்ஆன் மதுரசாக்கள்ல இன்னும் ஒரு 1500 மாணவ மாணவிகள் மார்க்கத்துடைய கல்வியை கற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப முழு பகுதியிலையும் 10 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் என்று பார்க்கும் பொழுது 4500 பேர் இருக்கிறார்கள். 4500 பேர். இப்போ ஒரு கேள்வி, 1500 பேர் மக்தபில, 1500 பேர் ஏனைய மதரசாக்கள் குர்ஆன் மதரசாக்கள்ல, மற்ற 1500 பேரும் எங்கு இருக்கிறாங்க? அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க மார்க்கத்துடைய கல்வி எங்கு படிக்கிறாங்க? அல்லாஹ் ரசூல பற்றிய விளக்கம் எங்கு அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள்? நான் சொன்னேன், இதெல்லாத்துக்கும் நாங்க பொறுப்புதான். அந்த 1500 மாணவ மாணவிகளுக்கு இந்த குர்ஆன், இந்த மார்க்கத்துடைய அறிவை கொடுக்கிறதுக்கு நாங்க பொறுப்புதாரிகள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த பொறுப்புகளை பற்றி தான் நாங்கள் விசாரிக்கப்படும். இது ஒரு கிராமம், அழகான கிராமம். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு 350 குடும்பம், 350 குடும்பம், 200 சொச்சம் வீடுகள் இருக்கிறதாக விசாரித்தோம் நாங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த பகுதியை 100க்கு 100 தொழுகையாளிகளாக ஆக்குவானாக. 100க்கு 100 தீன பின்பற்றக்கூடிய குடும்பங்கள் அல்லாஹ் உருவாக்குவானாக. கண்ணியமான சகோதரர்களை, கனவான்களே, நாங்கள் எல்லாரும் அதிகமாக கவலைப்படுவோம், அதிகம் கவலைப்படுவோம். ஒவ்வொருவரும் யோசனை பண்ணுங்க, ஒவ்வொருவரும் யோசனை பண்ணுங்க. என்ன இபாதத்தை சீராக்கணும், என்ன குடுக்கல் வாங்கல சீராக்கணும், என்ன குடும்ப வாழ்க்கையை சீராக்கணும். குடும்ப வாழ்க்கை, கல்யாணம் முடிக்கிறது சந்தோஷம் தான், நிக்காஹு செய்வது இன்பம் தான். ஆனா நிக்காஹு பொறுப்பு, இவ்வளவு நாளாக வாப்பட பொறுப்பில் இருந்த மகளை வாப்பா ஏன கையை பிடிச்சி ஏண்ட கையில மகளை ஒப்படைத்து விட்டார். கபில் தூ, நான் அந்த ஒப்படைத்ததை பொருந்திக் கொண்டு விட்டேன். இப்ப அந்த பெண்ணை முதலாவதாக அடையும் பொழுது மாமா, அந்த பொண்ணுடைய வாப்பா மருமகனை என்ன கூட்டிக் கொண்டு பேசி அந்த பொண்ணுட அந்த மகள்ட முன்னத்தி ரோமம் இந்த முடியை பிடித்து வெளியில் எடுத்து மாமா அந்த பொண்ணுடைய வாப்பா ஏண்ட கையில இந்த முடியை தாராங்க.
என்ன இது செய்தி? இதுக்குத்தான் முன்னத்தி ரோமம். முன்னத்தி ரோமம். இந்த முன்னத்தி ரோமத்தை பிடிச்சிட்டான் அல்லாஹ் ஒன்று சொர்க்கத்தில் வீசுவான் அல்லது நரகத்தில் வீசுவான் அல்லாஹ். கண்ணியமானவர்களே, இப்ப மாமா என்ன சொல்றாரு, அந்த வாப்பா என்ன சொல்றாரு? ஏந்த கையில் இருந்த பொறுப்ப இந்த முன்னத்தி ரோமத்தை பிடித்து இதோ மகன் மருமகனே ஓந்த கையில நான் தந்து விட்டேன். இப்ப மனைவியுடைய முழு சப்ஜெக்டும் ஏந்த தலையில சுமத்தாக்கப்பட்டு விட்டது. அந்த மனைவியுடைய தொழுகை, அந்த மனைவியுடைய பார்வை, அந்த மனைவியுடைய பேச்சு, அந்த மனைவியுடைய கேள்வி, அந்த மனைவியுடைய உடை, அந்த மனைவியுடைய நடை, அந்த மனைவியுடைய அசைவு, அந்த மனைவியுடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் அல்லாஹ் எனக்கு தான் கேட்பான். இப்ப சந்தோஷம், ஒரு புள்ள ரெண்டு புள்ள கிடைத்து விட்டது, ஆண் குழந்தை பெண் குழந்தை. கண்ணியமானவர்களை, குழந்தை கிடைப்பது சந்தோஷம் அல்ல, பொறுப்புகள் கூடிவிட்டது, சுமைகள் தலைக்கு அதிகமாகிவிட்டது. இப்ப இந்த பிள்ளையை பத்தி கேள்வி எனக்கிட்ட, இந்த மகனை பத்தி கேள்வி எனக்கிட்ட, இந்த மகனை பத்தி கேள்வி எனக்கிட்ட. என்ன சொல்லுகிறீர்கள்? கண்ணியமான சகோதரர்களே, இவர்களை எப்படி வழி நடாத்துவது? மனைவியை நாங்கள் சீராக்கினால் தான் மனைவி குழந்தைகளுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுப்பாள். அல்லாஹுவே குழந்தைகளுக்கு அறிமுகம் செய்து கொடுப்பாள். குழந்தைகளுக்கு அல்லாஹுவை அறிமுகம் செய்து வைப்பாள். கண்ணியமானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நாங்க அல்லாஹுவை விளங்கினா அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவன், அன்புள்ளவன். நாங்க கொஞ்சம் சாலையப்பட்டு பணிந்து ரப்பு கிட்ட போனா ரப்பு எங்களை வீணாக்க மாட்டான். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் இன்னல்லதீன யதுஊன மின் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும். எனக்கு நீங்க துஆ கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي. அடியான் என்னை பற்றி விசாரித்தால், நான் எங்கு இருக்கிறேன், அல்லாஹ் எங்கு இருக்கிறான் என்று விசாரித்தால், ஃபஇன்னி கரீப், நபியை நீங்க சொல்லுங்க, நான் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன், அழைக்கக்கூடியவன் என்னை அழைக்கும் பொழுது நான் உடனடியாக அவனுக்கு பதில் சொல்லுவேன். ஆனா ரெண்டு விடயத்தை அடியார்கள் செய்யணும்.
ஏந்த கட்டளைகளுக்கு கட்டுப்படணும். வல்யுமினு பி, என்னை 100க்கு 100 அவர்கள் நம்பி வாழணும். ஈமானும் அமலும் இருக்கணும். அல்லாத கட்டளைகளுக்கு வழிபடணும், ஈமான் உறுதியாக இருக்கும். இந்த ரெண்டையும் செஞ்சா அல்லாஹ் என்னோடு நெருக்கமாகும். கண்ணியமான சகோதரர்களே, அடுத்தது பாவங்கள் இருக்கும் பொழுது நலவுகள் வரமாட்டாங்க. இன்னைக்கு எங்களுக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, துவா கேட்கிறோம், தொழுகிறோம், நோம்பு பிடிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனா ரிசால்ட் இல்லை, ரிசால்ட் இல்லை. எல்லாரும் சேர்ந்து அழுது துவா கேட்டாலும் நல்ல முடிவுகள் வருவது. என்ன காரணம் சொல்லுங்க பார்க்க. முன்னால சொன்ன இந்த ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியானுக்கு வரக்கூடிய நலவுகள் வாரதில்லை. என்ன காரணம்? அவன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக. கண்ணியமான சகோதரர்களே, இப்ப நாங்க நன்மைகள் செய்கிறோம், அல்லாஹ் என்ற நன்மையை கபூல் செய்து கொள்வானாக. தொழுக, நோன்பு, நல்ல கருமங்கள், இதெல்லாம் அல்லாஹ்ட்ட கபூலியத்தாக்கணும், அல்லாஹ்ட்ட கபூலியத்தாக்கணும். இப்ப நாங்க நல்ல கர்மங்களை செய்கிறோம், இது வானத்துக்கு போகுது, வானத்துக்கு அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். அல்லாஹ் எங்களோட ஒவ்வொரு அமலையும் கபூல் செய்வானாக. அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். இந்த அமலுக்கு நல்ல ரிசல்ட் பூமிக்கு வரும், நல்ல முடிவுகள். என்ன தொழுகை, என்ன துவா கபூலாகி நல்ல விடயங்கள் வருகிறது. இந்த நல்ல விடயங்கள் பூமிக்கு வார நேரத்தில் இணையான சில தவறுகள், சில பாவங்கள், பொய்யும் புரட்டும் ஏமாத்தமும், கண்ணால பாவம், காதால பாவம், நாவால பாவம், குடும்ப வாழ்க்கையில பாவம், வியாபாரத்தில பாவம், இந்த பாவங்கள் எல்லாம் மேல போகுது, மேல போகுது. நான் செஞ்ச நன்மையும் பேய்த்து நன்மைக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பாவம் மேல சேர்த்து வரக்கூடிய நன்மையை கீழே வரவிட மாட்டார், வர விடுவதில்லை. இதுதான் இன்னல் அப்த லயுஹ்ரமு. ஒரு அடியான் அவனுக்கு நலவுகள் பேர்கெடுக்கப்படுகிறது, நலவுகள் வந்து சேருதில்லை. எல்லாம் சரி, கடைசிக்கு சிக்கலாகிட்டு வந்து சேருதில்லையே. என்ன காரணம்? இந்த பாவம் தடை செய்கிறது, நலவுகளை வர விடுவதில்லை பூமிக்கு. இதுக்கு ஒரே ஒரு வழிதான் கண்ணியமானவர்களே. இதுக்கு என்ன வழி தெரியுமா? வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா.
இஸ்திக்ஃபார் செய்வோம், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்கோ, பாவத்தை விளங்கி தௌபா செய்யுங்கோ. அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிப்பான். இந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் கதவு திறக்கப்படும். இப்ப நலவுகள் பூமிக்கு வரும். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. தேவையான பொழுது தண்ணீரை அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்குவான். வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன் யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. தண்ணீர் இந்த பூமிக்கு வரும். வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன். அல்லாஹ் செல்வத்தில குழந்தைகள பரக்கத்தை செய்வான். அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத்தை செய்வான். இன்னும் எல்லா ஹைர்களையும் அல்லாஹ் எங்களுக்கு திறந்து தருவான். இஸ்திக்ஃபார் கொண்டு, இஸ்திக்ஃபார் கொண்டு. கண்ணியமான சகோதரர்களே, பாவம் செய்யக்கூடாது. இன்றைக்கு நடந்தீர விடயம் என்னாண்டா, பாவங்கள் மேல பெய்த்து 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 நன்மையை வர விடுவதில்லை. இந்த ஊருக்கு நலவுகளை வர விடுவதில்லை. இஸ்திக்ஃபார் செய்வோம், செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பழக்கத்தை வாழ்க்கையில கொண்டு வாங்க. வீட்டுல மனைவிக்கு சொல்லுங்க, என்ன கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், துயரம் வந்தாலும், நோய்கள் நொம்பலங்கள் வந்தாலும் விளங்கும்போ அல்லாத புறத்தால வரக்கூடிய சோதனை. இதுக்குள்ள ரிசால்ட் வாழ்க்கையை சீராக்கும்போ, நடந்த பாவத்துக்காக தௌபா செய்யும்போ, உங்களோட கண்ணால நல்ல முடிவுகளை பார்ப்பீங்க. இன்றைக்கு நான் சொல்ற நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கோ, நல்ல முடிவுகளை கண்ணால பார்ப்பீங்க. அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். கண்ணியமான சகோதரர்களை, கனவான்கள், ஒருவர் வந்து ரொம்ப கவலைப்படுறார். நான் நானாவுடைய கடையில வேலை செஞ்சேன். என்ன நானா என்னைய விளக்கினார் கடையில் இருந்து. இல்ல தம்பி, தம்பித கடையில நான வேலை செய்யறேன். தம்பி செல்வந்தர், பணக்காரன். நான் தம்பித கடையில நான வேலை செய்யறேன். ஒரு நாள் தம்பி வந்து, நான் இங்க வாங்க, நாளை இருந்து கடைக்கு வரவாங்க, நீங்க கடைக்கு சரி வாருங்க. ரொம்ப கவலையோடு போறார்கள். பள்ளி வாயிலுக்கு வந்து அழுகுறார்கள், ஆத்திரப்படுறார்கள். அங்கிருந்த எங்கட கூட்டாளி ஒருவர், ஹாஜி ஹாஜி, நான் ரொம்ப பெரிய டென்ஷன் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது முடிவு சொல்லுங்களேன். நான் ஒரு நோயாளி, என் தம்பியிட கடையில வேலை செஞ்சேன், என் தம்பி என்னைய கடையிலிருந்து விலக்கிட்டான்.
இப்ப நான் 4-5 புள்ளைகளை வைத்து பராமரிக்கணும், வேற கடை ஒன்றுக்கு போய் எனக்கு வேலை செய்யவும் இல்லை, நான் ஒரு நோயாளி, கடைக்கு வரமானம் என்று சொல்லிட்டார். அந்த சகோதரர் அவரை கூப்பிட்டு புத்திமதிகளை சொல்லி, இது அல்லாத புறத்தால வந்த சோதனை, உங்களை அல்லாஹ் கண்ணியமாக வச்சான், நீங்க நன்றி செலுத்தல்ல, உங்களுக்கு இன்னின்ன பாவம், இன்னின்ன முன்பின், உங்களோட வீட்டுக்குள்ள பாவம், உங்களோட பிள்ளைகள்ட்ட பாவம், உங்களோட வாழ்க்கையில சில தவறுகள், தொழுகையில நீங்க செய்யற முன்பின்கள், மிஸ்டேக்குகள், இவ்வளவையும் நீங்க சீராக்கணும், நீங்க திருந்தணும், வாழ்க்கையில தீன கொண்டு வரணும், அல்லாஹ்வை நீங்க சந்தோஷப்படுத்தணும். ஹாஜி, நான் உங்களுக்கு சொல்றேன், தஹஜ்ஜத்துல நீங்க 3 மணிக்கு எழும்பி அல்லாஹ்விடத்துல 1000 2000 இஸ்திக்ஃபார் செய்யணும். இந்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கணும். தொழுகையை விட்டதற்காக, அந்த பாவத்தை செஞ்சதுக்காக, இந்த பாவத்தை செஞ்சதுக்காக அல்லாஹ்ட்ட நீங்க மண்டாடணும். நீங்க இதை செஞ்சு வந்தா நல்ல ரிசல்ட்ட பார்ப்பீங்க. இந்த சகோதரர் ரொம்ப கவலையில இதே முறைகளை கையாண்டு வீட்டுக்குள்ளேயே மசூராக்கள் செய்து தவறுகள் இருந்து திருந்தி தௌபா செய்து தொழுகையை கடைபிடித்து ஒரு நாளைக்கு 2000 இஸ்திக்ஃபார் அழுதழுது அல்லாஹ்விடத்துல மண்டாடுகிறார். யாழ்லா என்ன மன்னித்துக்கோ, யாழ்லா என்ன மன்னித்துக்கோ. இப்ப ஓடி வாராரு. 3 நாள் தம்பி உம்ராவுக்கு போயிட்ட, இவருக்கு கவலை. பாருங்க ஹாஜி, தம்பி உம்ராவுக்கு போயிட்டு எனக்கிட்ட சொல்லாமலே போயிட்டான். தம்பியாக இருந்தும் எனக்கிட்ட சொல்லல, என்னையோடு அவ்வளவு கோபம் அவனுக்கு. பாருங்க, எனக்கிட்ட சொல்லாமலே போயிட்டானே பாருங்க. இல்ல, நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கோ, நீங்க அல்லாஹ்ட்ட மண்டாடுங்கோ, மன்னிப்பு கேளுங்கோ, அல்லாஹ் இதை விட சிறந்த உங்களுக்கு தரையிலும், அல்லது நானாவை விட சிறந்த தம்பியை விட சிறந்த ஒரு முதலாளி உங்களுக்கு தரையிலும், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்கோ. 2 கிழமை 3 கிழமை இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, உம்ராவுக்கு போன நானா, உம்ராவுக்கு போன தம்பி ஏர்போர்ட்ல இருந்து தந்த மனைவிய குழந்தைய பார்க்கறதுக்கு புகழ, அவர் ரொம்ப கவலையோடு நானாட வீட்டுக்கு வாராரு. நானாவோடு முசாஃபஹா செய்யறாரு, தட்டி பிடிக்கிறாரு. நானா, நீ என்னைய மன்னித்துக் கொள்ளணும், நான் மடத்தனமாக உன்னைய நான் வெளியில போட்டேன், நான் விளங்காமத்தான் இதெல்லாம் செய்தேன், நீ என்னைய மன்னிச்சுக்கோ, இன்ஷா அல்லாஹ் நீ நாளையிலிருந்து கடைக்கு வரணும், உனக்கு 5000 ரூபாய் சம்பளம் கூட்டித்தாரு. கண்ணியமானவர்களே, யாரும் சிபாரிசு பண்ண போகல, யாரும் பேசல, யாரும் தம்பியோடு கலைக்கல்ல. தௌபா ரப்போடு, முனாஜாத் ரப்போடு, தொடர்புகள் அல்லாஹ்வோடு, கல்விகளுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்.
இது ஒன்று ரெண்டல்ல, ஒன்று ரெண்டல்ல. கசப்பான மனைவி, கசப்பான மனைவி, கணவனை கண்டா காரி துப்பக்கூடிய மனைவி, 5 குழந்தைகளுக்கு குழந்தைகளுடைய தகப்பன் வந்து அழுறார்கள். ஹதரத், என்ன செய்யறண்டு விளங்குதில்லை, ஏன் மனைவி என்னையோடு வாழ விருப்பம் இல்லை, அவ என்னைய கண்டா காரி துப்புறா, நான் வீட்டுக்குள்ள போறத கூட விரும்புறா இல்லை, பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பக்கத்துல யோசித்துக் கொண்டிருக்குது, ஒன்றும் விளங்குதில்லை. இது எவ்வளவு காலமாக இல்ல ஹசரத், கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, இப்ப கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. என்ன மருந்து, என்ன என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு, யாரோடு பேசுவது? முசர்ரிஃபுல் குலூப் அல்லாஹ், முகல்லிபுல் குலூப் அல்லாஹ், கல்புகளுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், கல்புகளை திரட்டக்கூடியவன் அல்லாஹ், கல்புகள் அதிகாரம் அல்லாஹ்ட கையில. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். இப்ப அவருக்கு என்ன மருந்து? ஹாஜி, உங்களோட வாழ்க்கையில நிறைய பிழை இருக்குது, நீங்க நிறைய தவறு செய்றீங்க, நீங்க உங்களோட லைஃப்ல உங்களோட வாழ்க்கையில நிறைய பாவங்கள். ஹாஜி சொல்லுங்க உங்களோட பாவங்களை. ஓ ஹதரத், இன்னின்ன பாவம், இன்னின்ன பாவம், இன்னின்ன பாவம். ஹாஜி, பாவம் செய்ய செய்ய அல்லாஹ்வோட கோபம் உண்டாகும். அல்லாஹ்வோட கோபம் உண்டாகினா அல்லாஹ் இப்படித்தான் சோதிப்பான். என்ன செய்யணும் ஹதரத்? இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இஸ்திக்ஃபார். அல்லாஹ்ட்ட அழுங்கோ, மண்டாடுங்கோ, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்கோ. தவறுகள் இருந்து தௌபா செய்யணும், தவறுகள் செய்யக்கூடாது, இஸ்திக்ஃபார் செய்யணும். 2 கிழமை, 3 கிழமை, ஒரு மாசம் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். இப்ப அவரை காணல. கொஞ்ச நாளைக்கு பிறகு திடீரென்று ஒரு பிரிவில் பிரேக் அடிக்கிறார்கள். நிப்பாட்டி போட்டு ஓடி வாரார். ஹசரத், உங்களை காணணும் தான் நான் எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இப்ப நானும் என் மனைவியும் பிள்ளைகளும் சந்தோஷமாக வாழ்றோம், இன்பமாக வாழ்றோம், குதூகலமாக வாழ்றோம், முந்தின வாழ்க்கையை விடவும் இன்பமாக வாழ்றோம். கண்ணியமானவர்களே, கல்விகளுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துமோ அல்லாஹ் எங்களை சந்தோஷப்படுத்துவார். வேற ஒரு வழியும் இல்லை, வேற ஒரு வழியும் இல்லை. நீங்க மற்ற எந்த துறையில சிந்தித்தாலும் அது ஃபெயிலியரான துறை தான், அது வெற்றிகரமான முறை அல்ல, துறை அல்ல. இதனால கண்ணியமான சகோதரர்களை, கனவான்களே, நாங்க ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையை நாங்க எங்கட வாழ்க்கையில தீனை எடுத்துக்கொள்ளும். தீனுடைய ஒவ்வொரு பகுதிகளையும், ஒவ்வொரு பகுதிகளையும் இன்றைக்கு இந்த பிழைகளிலிருந்து நாங்க சீராகினால் இந்த உலகம் இன்பமாக அமையும்.